ஈசனே சிவகாமி நேசனே என்கின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி திருவடி தாமரையை வணங்கி சேவித்து நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தோடு ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி பிறக்கின்றது. ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கின்றது. இந்த ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் விசேஷமான வெள்ளிக்கிழமை. அதுலேயும் வெள்ளிக்கிழமை ஆடிக்கு மூணாவது வெள்ளிக்கிழமை வருது. ஆடி மாசம் தமிழுக்கு மூணாவது வெள்ளி. ஆடி வெள்ளி என்றால் எல்லா நங்கையருக்கும் எல்லா மங்கையருக்கும் எல்லா பெண்டீர்களுக்கும் சந்தோஷம், தாங்க முடியாத சந்தோஷம். வீட்டுல இருக்கிற வேலையில செய்யவே கூடாது. வீட்டுல இருக்கிற வேலைகளுக்கு பிள்ளைகளுக்கு ப பள்ளிக்கூடத்துக்கு போறதை தவிர்த்து வேற எல்லாமே ஆடி வெள்ளி வந்துருச்சா, கோயிலுக்கு போயிட்டாங்களா, ஆறு டு ஏழு போறோமா, சுக்கிரன்ல போறோமா, இதே கான்செப்ட்ல இதே எண்ணத்தில் இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதத்தோடு சேர்ந்த ஆகஸ்ட் மாதம். அப்ப ஆகஸ்ட் மாதத்தை நிச்சயமா ஆகஸ்ட்ங்கிறத இந்திய திருநாட்டினுடைய பதினஞ்சு எட்டு பாருங்க, அதுக்கடுத்து பாருங்க பதினஞ்சு எட்டுலயும் வெள்ளிக்கிழமை தான் வருது, எட்டு எட்டு வெள்ளிக்கிழமை தான் வருது. ஒன்றோட ஒன்று பிணைக்கப்பட்டது ஆங்கிலமும் தமிழும். அதோடு அஞ்சாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருது. அப்படிப்பட்ட ஆகஸ்ட் மாதத்துலதான் விடுதலை பெற்ற நாளும் வருது. நமக்கு முக்கியமான நிகழ்வும் இருக்குது. அந்த வகையிலே இந்த எட்டாவது மாசத்துல பாருங்க, எட்டு எட்டுல வரக்கூடியது வரலட்சுமி நோன்பு, ஒன்பது எட்டுல வர்றது ஆவணி அவிட்டம், பன்னெண்டு எட்டுல மகா சங்கடகர சதுர்த்தி. பன்னெண்டு மாத பதினோரு மாதத்துக்கும் சங்கடகர சதுர்த்தி போய்கொண்டே இருக்கும். நானும் நீங்களோ அடியார்களோ இல்ல கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு சங்கடகர சதுர்த்தி தெரியாது, யாருக்கு என்னங்கிறது தெரியாது. அதே நோக்கத்தோட இருக்கவங்களுக்கு கூட மறந்து போயிடுறாங்க. அப்படி மறந்தவங்களுக்கும் மறப்பவர்களுக்கும் நினைவற்ற இருப்பவர்களுக்கும் நீங்காமல் நீங்காத நினைவாக தவறாம இருக்கக்கூடியது அந்த மகா சங்கடகர சதுர்த்தி. அதுக்குத்தான் மகா சங்கடகர சதுர்த்தி. பதினோரு சங்கடத்துல போய் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணாதவங்க எல்லாம் இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி போனா அந்த பன்னிரெண்டு மாசத்துக்குரிய பலனும் கிடைக்கும். அடுத்து பதினஞ்சு எட்டு கோகுலாஷ்டமி விடுதலை நாள், பதினாறு எட்டு ஆடி கிருத்திகை. தமிழ் கடவுள் தெள்ளு தமிழ், பூந்தமிழ், தேன் தமிழ், பைந்தமிழ், தமிழ் கடவுள் நமது சண்முகநாதனுடைய திருத்தணி முருகப்பெருமானுக்கே உரித்தான அங்கே முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கு மிகவும் சிறப்பான அபிஷேகம் செய்யக்கூடிய ஆடிக்கிருத்திகை பற்றி பின்னொரு பதிவுல பார்ப்போம். ஆடிக்கிருத்திகை. அப்ப இந்த ஆடி மா இந்த இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தொன்னு எட்டுக்குள்ளாக உங்களுக்கு என்னென்ன நடக்கும் இதை சுருக்கமாக பதிவு செய்வோம்.